அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 8/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 6:17. சூரிய லக்னம் விருச்சிகம். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய நலன்களை மேம்படுத்த பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். திருப்தியான நிலை காணப்படும். பணியிடத்தில் இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படும். நெருங்கிய சொந்தங்களுடன் வெளியிடங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. இன்று நீங்கள் திடமாகவும் ஸ்திரமான ஆரோக்கியத்தையும் உணரக்கூடியதாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகிறது. உங்கள் பணிகளை நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் மேற்கொள்வீங்க. உறவின் நல்ல ஒரு பிணைப்பு காணப்படும். நடக்கும் நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பண விஷயத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் உங்களுடைய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று வழிபாடு மற்றும் பிரார்த்தனை கொண்டு சிறிது நேரம் ஒதுக்கி உகந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் ஆறுதலும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். தொண்டு செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் திருப்தி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பயணங்கள் காணப்படுகிறது. உங்களுடைய முயற்சிக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குழந்தைகள் வளர்ச்சி பற்றிய பிரச்சனைகள் உங்களுக்கு கவலை அளிப்பதாக இருக்கும். அதில் நீங்கள் மும்முரமாக இருப்பீங்க. நிதி வளர்ச்சி மிதமாக இருக்கு. சில செலவுகள் ஏற்படலாம். வரவு கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இன்று எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இருக்காது என்பதால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். கடகம் ராசி நண்பர்களே, திரைப்படம் பார்த்தல் மற்றும் இசை கேட்டல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கு உகந்த நாள். இதனால் அமைதியும் ஆறுதலும் உங்களுக்கு கிடைக்கும். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகலாம். இன்று உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நெருங்கியவர்களுடன் பழகும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதை தொடராமல் இருக்க நீங்க முயற்சி செய்யுங்கள். நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல.
பணத்தை நீங்கள் கையால் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மாறுதல்களை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் சூழ்நிலைகளை சமாளித்து உங்களுக்கு சாதகமாக ஆக்கும் தைரியத்துடன் காணப்படுவீங்க. பயணங்கள் ஏற்படலாம். பணியிடத்தில் நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பு காரணமாக நன்மைகளை பெறுவீங்க. பணி நிமித்தமான பயணத்திற்கான சாத்தியம் உள்ளது. குடும்ப நண்பர்களுடன் நல்லிணக்கம் காணப்படும். நெருங்கியவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் இருக்க கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். நிதியை பொறுத்தவரை பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். பண வரவை விட செலவு அதிகமாக இருக்கு. உங்க துணையிடத்துல உடல்நலம் பற்றிய கவலை காணப்படும். அதற்காக நீங்கள் மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, பலன்கள் கலந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்வது நல்லது. உங்கள் தொடர்பாடல் திறமையில கவனம் தேவை. இன்றைய பணிகளில் சவால்கள் நிறைந்திருக்கும் என்பதால் பணிகளை முடிப்பதில் மும்முரமாக காணப்படுவீங்க. உங்களுடைய பணிகளை புத்திசாலித்தனமாக முடிக்க அல்லது உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் பொதுவாக மகிழ்ச்சி காணப்படும். உங்களுடைய பேச்சு சிறிது கடுமையாக இருக்கும். எனவே பேச்சில் கவனம் தேவை. பண வரவு சிறப்பாக இருக்கு. இதனால் குடும்பத்திற்கென்று நீங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கும். செலவுகள் அதிகமாகும் என்பதால் பண வரவை விட நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் போது புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது. பதட்டம் காரணமாக பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் வளர்ச்சி பெற்று முன்னிலையில் இருப்பாங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அன்பிற்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையின் தேவைகளை புரிந்து நீங்க நடந்து கொள்வது நல்லது. பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய நாள். பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை நீங்க பராமரிக்க வேண்டும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உணவில் கவனம் தேவை. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்க தாயின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில இருக்கு. இன்று நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் காயமடைய வாய்ப்பு உள்ளது என்பதால் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இன்று நீங்கள் பணிகளை முடிக்க அதிக முயற்சி எடுக்க வேண்டும். பணிகளை முடிப்பது உங்களுக்கு கடினமாக உணர்வீங்க. உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அன்பு மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்காக இன்று நீங்கள் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு அமையாது. பொதுவாக இன்று திருப்தி காணப்படாது. நிதி வளர்ச்சி இன்று குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். பூர்வீக சொத்து மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய செயல்களை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். கடின உழைப்பிற்கான முயற்சிகள் மூலம் உங்களுடைய பணிகளில் வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. உங்களின் பணியின் போது சிறு தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிது அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். உங்கள் உடன் பிறந்தோருடன் சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. நிதி வளர்ச்சி பொதுவாக சிறப்பாக இருக்கு. காப்பீடு மற்றும் கடன் வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பணிகளை நீங்கள் சிறப்பாக ஆற்றுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று புதிய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அவர்களின் முன்னேற்றத்திற்கான ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொது கூட்டங்களில் கலந்து கொள்வீங்க. பணியிடத்தில் அனுசரித்து செல்வதன் மூலம் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். பணி தொடர்பான பயணம் காணக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் திருப்தி காணக்கூடிய நாள். சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. நிதி வளர்ச்சி இன்று சிறப்பாக இருக்குது. நீங்கள் சிறிது பணம் சேமிக்கக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கையில் காணப்படும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, நீங்கள் அடிக்கடி பயணம் செய்ய நேரிடலாம். சில விஷயங்களை தோன்றி உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சில தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். பணியிடத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. புரிந்துணர்வின் இருக்கும் பிரச்சனைகள் காரணமாக பெரியவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண வரவிற்காக இன்றைய நாளை நீங்கள் சாதகமாக இருக்காது. கடன் பிரச்சனையால் அவதிப்பட நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சளி மற்றும் செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். தியானம் மற்றும் யோகா உங்களுக்கு சிறந்த ஆறுதல்களை தரும். பணியில் சுமாரான வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. புரிந்துணர்வு காரணம் புரிந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பிரியமானவர்களுக்காக சிறிது நீங்கள் பணம் ஒதுக்க வேண்டியதும் ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் ரொம்பவே நல்லது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேணும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.